அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். ஞாயிற்றுக்கிழமை மே 3 2009 காலை 10 மணி. மீடியம் சகோதரி பாபுஜி, ஒன்றுமற்ற இந்த சிறு வஸ்து உங்களை இறுக பற்றி கொண்டுள்ளது. விஷயங்களை எதிர்கொள்வதற்கும் நீங்கள் கூறுவதை கவனமாக கேட்பதற்கும் உங்கள் மகனுக்கான செய்திகள் தொடர்பான உங்களது கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கும் அது முயல்கிறது. உங்கள் மீது கொண்ட அன்பிற்காக என் அன்பிற்குரியவரே, எத்தகைய துன்பங்கள் இருந்த போதிலும் உங்களை மகிழ்விப்பதற்காக நான் என்னதான் செய்ய மாட்டேன். வாழ்க்கையில் என் ஒரே முன்னுரிமை தாங்களே.
நாங்கள் உனக்கு உதவுவோம். நாங்கள் கூறியுள்ளது நிறைவேற்றப்படும். என் மகளே, நம்பிக்கையுடனிரு. தன்னலமின்றி நீ எங்களுக்கு சேவை புரிகிறாய். தனித்துவம் மிக்க இத்தகைய அர்ப்பணிப்புணர்வை நாங்கள் மகிழ்ந்து பாராட்டுகிறோம். உன் ஆரோக்கிய நிலையில் இருந்திருந்தால் மற்றவர்கள் பலரும் இப்பணியை கைவிட்டிருப்பர். இத்தகைய துணிச்சல் உனக்கு பெருமை சேர்க்கிறது. உன்னை பற்றி நாங்கள் கூறுவதை எழுத தயங்காதே. உனது களைப்பு மிகவும் அதிகமாக இருந்தபோதிலும் இத்தொடர்புகளின் போது பொதுவாக நீ புகார் செய்வதில்லை. இதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இடைவிடாத மைக்ரேன் தலைவலி தொடர்பாக இதயபூர்வமான ஒரு தொடர்பின் போது அறிவிக்கப்பட்ட ஒரு ஆரோக்கிய மேம்பாடு பற்றிய குறிப்பு. நீ எங்களாலோ அல்லது உன் இதயத்தின் குழந்தைகளாலோ மறக்கப்படவில்லை. தங்களது புதிய சூழ்நிலைகளுக்கேற்ப தங்களையே அவர்கள் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டியுள்ளது. என் குழந்தாய், அமைதி கொள், நாங்கள் உன்னை ஆசீர்வதிக்கிறோம். இந்த தினத்தை உன் இதயத்திற்கு அருளாசி வழங்கும் ஒரு தருணமாகவும் உன் சரீரத்திற்கு நிம்மதியளிக்கும் ஒரு தருணமாகவும் பார். நீ எங்களது பேரன்பிற்குரிய மகள் என்பதை மறந்துவிடாதே. பாபுஜி.